ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தோம், ஓகேங்களா. அங்கே நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு லேப்டாப் பேட்டரி ஒன்று கிடச்சிது, ஓகேங்களா. நான் இதை வந்து உடனே 20 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நான் 20 ரூபா கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தேன். சரி, இதை எதுக்குடா இப்போ காட்டுறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த பேட்டரி ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே நமக்கு எத்தனை பேட்டரி, அதாவது எத்தனை செல்ஸ் நல்லா இருக்குன்னு பார்க்க போகிறோம், ஓகேங்களா. அதுக்கு நம்ம இந்த பேட்டரி முதல்ல ஓப்பன் பண்ணணும். நான் ஆல்ரெடி ஏற்கனவே இந்த இடத்துல விட்டு திருப்பிலாம் விட்டு ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கேன், ஓகேங்களா. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இவ்வளோ ஈஸியெல்லாம் உங்களுக்கு வந்து இழுத்தோன்னேலாம் வந்துடாது பேட்ரி. அதாவது ரொம்ப டைட்டாக தான் இருந்தது, நானே வந்து கஷ்டப்பட்டு தான் இழுத்தேன், ஓகேங்களா. அப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டிங்கன்னா இதான் இன்டர்ஃபேஸாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா லேப்டாப்பில் நம்ம டேரெக்டாக கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு லெனோவோ, அதாவது கவர்மெண்ட் லேப்டாப்போட பேட்ரி இது, ஓகேங்களா. ஓகே, எடுத்து பார்த்தோம்னா நமக்கு 1 2 3 4 5 6 பேட்ரிஸ் இருக்குது, ஓகேங்களா. இதில் நமக்கு முதல்ல நம்ம அவுட்புட் இங்கே வருதான்னு பார்ப்போம். அதுக்கு மல்டிமீட்டர் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ 0 பண்ணிக்கிட்டேன். இது மேலே ஒரு கம்மு மாதிரி ஒன்று இருக்குது, போகுமான்னு தெரில, இருங்க சொல்லி பார்ப்போம். ஓகே, இந்த பேட்டரி பொறுத்த வரைக்கும் அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் குத்திடாதீங்க. குத்திட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனை, ஃபயராகவும் பேட்டரியில் வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணுங்கள் எல்லாத்தையும். ஓகே, இப்போ நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ ஓகே, பிஎம்எஸ்லேருந்து எந்த அவுட்புட்டுமே வரல, ஓகேங்களா. இப்போ நம்ம இந்த இடத்துலேருந்து எல்லா பேட்டரியும் தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பேட்டரி ஓவர் ஹீட் ஆச்சுன்னா கட் ஆஃப் பண்ணுறதுக்கு டெம்பரேச்சர் சென்சார்லாம் இருக்குது. இதுதான் பிஎம்எஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இதுதான் பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், அதுதான் பிஎம்எஸ்ன்னு சொல்லுவாங்க. அதற்கு நம்ம முதல்ல இந்த எல்லா ஸ்டிப்பையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, எந்த லைனையும் ஷார்ட்டாக விட்டுறாதீங்க, கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுங்கள். இந்த நிக்கல் பிளேட்லாம் கையை கிழிச்சிரும், ஓகேங்களா. ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், கட் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், ஓகேங்களா. பட்டாலே பிளட்டு வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிஎம்எஸ் வந்து தனியாக ரிமூவ் பண்ணிட்டேன், ஓகேங்களா. இதுதான் பிஎம்எஸ் இதோடது. அப்படியே வந்து இந்த ரெண்டு பேட்டரி இருக்கிறத இதை செப்பரேட்டாக பிரிச்சிடலாம். ஓகே, அப்படியே செக் பண்ணி பார்ப்போம் எது எதெல்லாம் வேல்யூ காட்டுதுன்னு.
இதையும் ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த நிக்கல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஷார்ப்பாக இருக்கும். ஓகேங்களா, கையை கிழிச்சிரும். இந்த லேப்டாப் பேட்டரி ரொம்ப நாளாக மழையிலையும் கலந்துருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் ரொம்பவும் ரஸ்ட்டாக இருக்குது. எனக்கு என்னமோ ஆல்ரெடி யாரோ பிரித்து வேலை பார்த்த மாதிரி தெரியுது. நமக்கு முன்னாடி எவனோ போயிருப்பானோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இங்கே டேப்பு அது இதுன்னு ஏதோ அடிச்சிருக்காங்க, என்னன்னு தெரில இதெல்லாம். அப்புறம் அதோட லித்தியமும் ரொம்பவும் டேமேஜாக தான் இருக்குது. பாருங்க, டேப்பெல்லாம் அடித்து என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கம்பெனிலேயே அடித்து வந்ததா என்னன்னு தெரில. ஓகே, நல்லா ஃபுல்லாக ரஸ்ட் ஆயிடுச்சு பேட்டரியை. ஓகே, எல்லாத்தையும் தனித்தனியாக பிரிச்சாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு செல்லாக செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா, மல்டிமீட்டர் பார்த்துக்குங்க. ஓகே, இது வந்து பொலாரிட்டி மாற்றி காட்டுதுன்னு காட்டுது. வோல்டேஜ் வரல. ஓகே, இது ஓரமாக வச்சிடலாம். இதுலேயும் வோல்டேஜ் காட்டலை. ஓகேங்களா, இதுவும் காட்டலை, அந்த பேட்டரியும் காட்டலை. அப்புறம் இதுலேயும் காட்டலை. ஸோ காய்ஸ், நமக்கு இந்த எந்த பேட்டரியிலையுமே வோல்டேஜ் காட்டலை. ஆக மொத்தத்தில் நமக்கு லேப்டாப் பேட்டரி கவர்மெண்ட் பேட்டரி அவர்கள் நாமத்தை போட்டுட்டாங்க. நாமத்தை போட்டுட்டாங்கன்னா சுத்தமாக ஒன்றுமே ஒரு செல்லில் கூட பவர் இல்லை. நான் கூட இதில் ஒரு 2 செல்லுலேருந்து ஒரு 3 செல் வரைக்கும் எனக்கு கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் ஒன்று கூட பவர் இல்லாமல் போகணுன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகே, இது வேணால் சார்ஜ் பண்ணி பார்க்கலாம். என்கிட்ட வந்து ஒன் செல் சார்ஜர் வேணால் இருக்குது. நான் வேணால் சார்ஜ் பண்ணி பார்க்குறேன். பார்த்துட்டு இதில் ஏதாவது சார்ஜ் ஆயிடுச்சுன்னா நான் வேணால் உங்கள்கிட்ட கன்வே பண்ணுறேன், ஓகேங்களா? ஆனால் வோல்டேஜ் ட்ராப் ஆயிரு, லித்தியம் பொறுத்த வரைக்கும் வோல்டேஜ் வந்து லோ ஆயிடுச்சுன்னா அதை திரும்பவும் சார்ஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ஓகேங்களா? அது ஏதாவது பண்ணி சார்ஜ் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம், ஓகேங்களா? சரிடா, இப்போ எதுக்குடா இதை தூக்கிட்டு வந்து வீணாக பிரிச்சுக்கிட்டும் நீ வந்து வீடியோ போட்டுட்டு உட்காந்துருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. எனக்கு இப்போ போயினா ஒரு 20 ரூபா தான் போகும், ஓகேங்களா? இது வந்து நான் 20 ரூபாய்க்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன் இந்த செல்லை, ஓகேங்களா? மொத்தமாகவே எனக்கு இதில் ஒரு 20 போச்சுன்னா ஒரு 20 ரூபா தான் போகும். ஆனால் நீங்கள் இந்த பேட்ரி ஒரு செல்லை வாங்கணுன்னா இது பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நல்ல கிரேடாக தான் இருக்கும், ஓகேங்களா? நல்ல மிஷின் கிரேட் பேட்டரின்னு வாங்கினீங்கனாலே உங்களுக்கு 100 ரூபா, 110 ரூபா, அந்த மாதிரி 90 ரூபா ரேஞ்சில் தான் நல்ல, அதாவது நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பேட்டரி உங்களுக்கு கிடைக்கும் செல்லு. அதாவது இது பார்த்திங்கன்னா 2000 mAh என்ன mAh, milli ampere தான் இது, ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு நல்ல குவாலிட்டியில் இந்த மாதிரி இதில் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதை வச்சு என்ன தாண்டா பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா, இதை வச்சு நீங்கள் உங்களோட அதாவது செக் பண்ணுறீங்களா, USB board check பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். அப்புறமேட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராஜெக்ட் பண்ணுறவங்க குழந்தைங்க அவங்களுக்குலாம் பண்ணி விடுங்களா, அதெல்லாம் ஓகே பண்ணலாம். இல்லை ப்ரோ, எனக்கு வந்து இப்போ கொஞ்சம் பெரிய அப்ளிகேஷன்ஸ் வந்து நான் 12 வோல்ட்லேயே நான் வந்து ஆம்பிளிஃபயர்லாம் செய்கிறேன்னு சொல்லுவாங்க. எனக்கு இன்பில்டாக உள்ள ஒரு பேட்டரி வச்சு எப்படி கையில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வேணும் அப்படின்றீங்களா, இந்த பேட்டரி பக்காவாக சூட் ஆகும். ஏன்னா இதுலேயே 12 வோல்ட் வருமானு கேட்டிங்கன்னா இதில் மட்டும் வராது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு 3 பேட்டரி இந்த மாதிரி அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வோல்டேஜ் கிடைக்கும். அதாவது சீரிஸ் கனெக்ஷன், அதாவது தொடர் இணைப்பு பக்க இணைப்புன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி, ஓகேங்களா? இதில் நீங்கள் சீரிஸ் கனெக்ஷன் இந்த 3 பண்ணிவிட்டு இதே மாதிரி 3 இன்னொரு தடவை சீரிஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே பேரல் பண்ணும், பக்க இணைப்பு இணைச்சிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 AH அந்த மாதிரி பேட்டரி கிடைக்கும், ஓகேங்களா? 1.5 AH, 2 AH அந்த மாதிரி கிடைக்கும். அது வந்து செல்லோட வந்து எம்ஏஹெச்சை பொறுத்து இருக்குது, ஓகேங்களா? அதனால தான் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் வந்து பழைய இரும்பு கடைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லேப்டாப் பேட்டரி கண்ணில் பட்டுதுன்னா, எல்லா பேட்டரிலையும் இப்படிலாம் போயிருக்காது, எல்லா பேட்டரியும் போயிருக்காது. அந்த செல்லை மட்டும் கழட்டி இருந்துச்சு நீங்கள் மற்ற செல்லை யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? இதனால நிறைய பெனிஃபிட் இருக்குது உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வச்சு நம்ம என்னென்ன பண்ணலாம்னா, இந்த கொசு பேட்டு இந்த மாதிரி சம்திங்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் லெட்டாசிட்டாக இருக்கும், ஓகேங்களா? அது நமக்கு செட் ஆகாது. அது திடீர் திடீர்னு தண்ணி ஊற்றணும், அது வந்து ஒரு மாதம் அடிக்கும், ஒரு மாதம் அடிக்காது, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கெலாம் கூட இதை நம்ம வந்து இந்த லெட்டாசிட்டை தூக்கிட்டு லித்தியம் அயன் போடலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி அப்ளைன்சஸில் இருக்கிறதெல்லாம் நம்ம இதை லித்தியமாக கன்வெர்ட் பண்ணலாம், ஓகேங்களா? நமக்கு லித்தியமை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வோல்ட் வேணுமோ நாமளே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ நான் இதை 3 பேட்டரி கிடச்சுன்னா 12 வோல்ட் எனக்கு கிடைக்கும். இதில் ஒரு பேட்டரியில் பார்த்தீங்கன்னா 3.7 வோல்ட்டு, அதாவது ஸ்டாண்டர்டாக வரும். ஃபுல் வோல்ட் பார்த்தீங்கன்னா 4 வோல்ட் வரும், 4 வோல்ட், ஓகேங்களா? சார்ஜ் ஃபுல் சார்ஜ் இருந்தால் 4 வோல்ட் வரும். அதாவது ட்ரை வோல்ட் தான் பார்த்தீங்கன்னா 3.7 வோல்ட் பேட்டரி, ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பழைய இரும்பு கடையில் கிடைச்சதுன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.